துணை முதல்வர் இல்ல, முதல்வரே சொல்லணும் எங்க விருப்பம்.
ம்.
முதல்வரே கெட் அவுட் Modi ன்னு சொல்லணும். என்ன பெரிய உலகத் தலைவன் Annamalai உலகத் தலைவன்.
Udhayanidhi Stalin உக்கு நான் சொல்றேன், நீ சரியான ஆளா இருந்தா உன் வாயிலிருந்து get out Modi நீ சொல்லி பார், நீ சொல்லி பார், நீ சொல்லி பாடுறா பார்க்கலாம்.
கையுங்காலும் கட்டி விலங்க போட்டு அனுப்புறத ஒரு வார்த்தை ரொம்ப பார்த்து பேசுறதுக்கு துப்பு கட்டவன் எப்படா உலகத் தலைவன்? உன் குடிமக்களுக்காக விளங்கிடாதேன்னு சொல்றதுக்கு துப்பு கட்ட modi உலகத் தலைவன் அல்ல. Get out Modi தான் இனிமே எங்களுடைய Trending நடக்கும். இன்னொரு உதாரணம் சொல்றேன். இன்னைக்கு ட்ரம்ப் விரட்டுறாரு, அடிச்சு அடிச்சு விரட்டுறாரு எல்லாத்தையும், முறைகேடா இல்லாதவன. ஒரு தமிழ்நாடு கையில கால விலங்கு போட்டு சென்னை விமான நிலையத்திலிருந்து இறங்கியிருக்கானா?
ம். ம்.
இருமொழி கொள்கை படிச்சவன் முறையா இருக்கான், முறையா வேலைக்கு போயிருக்கான், முறையா படிச்சிருக்கான். தமிழ் மொழியை அழிக்க நினைக்கிற Modi யே கேட்டோ, அவனுக்கு துணை போகிற Annamalai பொறுக்கி நாயே பேசாது, வாயை அடக்கு, அரண்மனை நாயே அடக்குடா வாயை. Get out Modi, நான் மூத்திரம் குடிக்கு modi கெட் அவுட்ரா, தமிழ்நாடு உனக்கு இடம் இல்லடா அப்படின்னு சொல்லுவோம் நாங்க.
இல்ல, அது சரியா வராது இல்லையா? ம். ம்.
நாங்க என்ன, நீ பேசும்போது நாங்க எல்லா தகுதியும் படைச்சவன்.
நீங்கள் தமிழர்களுடைய உரிமையெல்லாம் பறிக்க முயற்சிக்கும் போது தமிழ்நாட்டு மக்கள் உங்களை கோ பேக் Modi ன்னு சொல்லி துரத்தி அடிச்சாங்க. மீண்டும் அதை தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட முயற்சி செய்யலாம். இந்த முறை கோ பேக் modi கிடையாது, இந்த முறை get out Modi என்று சொல்லி உங்களை துரத்துவார்கள் தமிழர்கள்.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிறுவனர் வழக்கறிஞர் திரு Pasumpon Pandian அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
முக்கியமா நேற்றிலிருந்து இன்றைக்கு வந்து பெரிய ட்ரெண்டிங்கா இருக்கு என்னன்னாக்க get out Modi அப்படிங்கிற சொல்லாடல் பெரிய அளவுக்கு இன்னைக்கு ட்விட்டர் இணையதளம் முழுக்க Trending ஆகி கொண்டிருக்கிறது இந்த நிமிடம் வரை. இதுக்கு காரணம் என்னன்னா, குறிப்பாக Udhayanidhi Stalin அவர்கள் ஒரு விஷயத்தை இந்தியை திணித்தால் get out Modi என்று சொல்லுவாங்கிற விவாதம் பெரிய அளவுக்கு சர்ச்சையாக மாறி அதுக்கு Annamalai வந்து ரியாக்ட் பண்ணார். Annamalai வந்து ஒருமையில பேசியிருக்கார். நீ வேணா சொல்லி பாடுறா, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம், get out Modi ன்னு சொல்லி பாடுறான்னு சொன்ன நேர்த்திய பொழுதுல இருந்து இன்றைக்கு வரை Trending வேற ஆயிருக்கு. எப்படி முத பாக்குறீங்க?
டேய் Annamalai, கெட் அவுட் Modi டா.
இது சரியா சார்? இது ஒரு அரசியல் தலைவர் இல்லையா?
இவன் சொல்லுன்னு தெரியல. நாங்க எங்களுக்கு பெரியார் கற்றுத்தந்த பாடம், நீ பிறரிடம் எப்படி மரியாதையாக நடந்து கொள்கிறாயோ, மரியாதையாக நீ என்ன மரியாதை எப்படி எதிர்பார்க்கிறாயோ முதலில் நீ அவரிடம் நடந்து கொள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆட்டுப்புழுக்க Annamalai வந்து கத்து கூட்டிட்டு உதயநிதியை சொல்ற. என்ன MODI யை போடான்னு சொன்னா என்ன கிழிச்சு புருவன்?
ம் ம்
நான் என்ன கிழிச்சு, நீ வந்து உதயநிதியை போடான்னு போது நாங்க modi என்ன MODI க்கு அப்பன் டாடியவே மோடான்னு போனாங்க. போடான்னு சொல்றவங்க தான் திராவிட இயக்கம். மரியாதை கொடுத்தா மரியாதை கொடுப்போம். இந்திரா காந்திக்கு கருப்பு கொடி காட்டியிருக்கோம் இந்தியாவிலேயே.
ம் ம்
கருப்பு கொடிக்கு சரித்திரத்தை காமிச்சிருக்கோம் மதுரையில. அந்த கருப்பு கொடி வரலாறு டே Annamalai திரும்பி பார். அந்த கருப்பு கொடியை காட்டிட்டு அதே இந்திரா காந்திய நேருவின் மகளே வா, நிலையான ஆட்சி தா. திமுக மேடையில சென்னை மெரினா கடற்கரையில பேராசிரியர் அன்பழகன் தலைவர் இருந்த மேடையில நெருக்கடி காலத்தில் என்னையும் அறியாமல் அறிந்தும் சில தவறுகள் நடந்து விட்டது, மன்னிப்பு கேட்கிறேன் என்று நேருவின் மகள் மோதிலால் நேருவின் பேத்திய மன்னிப்பு கேட்க வைத்த இயக்கம்டா திராவிட இயக்கம். மரியாதையும் கொடுக்க தெரியும், கருப்பு கொடி காட்டவும் தெரியும். இதே ஜவஹர்லால் நேரு தமிழர்களை நான்சென்ஸ் சொல்லும் போது மீனம்பாக்கம் உமாலய கருப்பு கொடி வரலாற ஆட்டுப்புழுக்கு Annamalai பார், வரலாறை திரும்பி பார். நீ உதயநிதியை போடானும் போது உன்னைய போடா மயிரன்னு கூட சொல்லுவான் Annamalai. நீ எங்களுக்கு ஒரு ஆளா? எங்க கால் என்னுடைய அரசியல் உயரத்துக்குலாம் Annamalai ஒரு ஆளா?
இல்ல
என்னுடைய அரசியல் உயரத்துக்கு நாங்க செஞ்ச தியாகத்திற்கு, இந்த மொழிக்காக, இந்த இனத்திற்காக, இந்த நாட்டிற்காக செஞ்ச தியாகத்திற்கு நீங்களாம் நேத்து பெய்த மழையில் இன்று முளைத்த காளான்.
இல்ல இல்ல மாறி மாறி ஒருமையில் பேசி
இதே modi நாங்க கோ பேக் சொன்னோம்ல, விரட்டினோம்ல.
இல்ல அதே மாறி மாறி ஒருமையில் பேசிக்கொள்வது அரசியல் நாகரிகத்துக்கு வழிவகுக்காது இல்லையா?
அரசியல் அநாகரிகத்தை பாஜகவோட எதிர்பார்க்க முடியாது. நாங்கள் நாகரிகமானவர்களாக நடந்தால் அவர்கள் அநாகரிகத்தை திணித்தால் மூத்திரம் குடிக்கு MODI யே கோ பேக், கெட் அவுட், மூத்திரம் குடிக்கு modi சொல்லுவோம் நாங்க. நீ அவராது உதயநிதியாவது get out modi, நான் மூத்திரம் குடிக்கு modi கெட் அவுட்ரா, தமிழ்நாடு உனக்கு இடம் இல்லடா அப்படின்னு சொல்லுவோம் நாங்க.
இல்ல அது சரியா வராது இல்லையா?
நாங்க என்ன, நீ பேசும்போது நாங்க எல்லா தகுதியும் படைச்சவன்.
ம் ம்
Annamalai நேற்று நேரம் பிழைப்புக்காக வந்த ஒரு பிழைப்புவாதி நீ. ஒரு பிழைப்புக்கு நாளா 27 முறை சிறை சென்றிருக்கேன் மொழிக்காக, இனத்திற்காக. என்னடா நீ பேசுற லாஜிக் இருக்கு? மும்மொழி கொள்கை இந்த நாட்டுக்கு தேவையாடா? மும்மொழி கொள்கை படிச்சு உத்தரப்பிரதேசத்துக்காரன்டா தமிழ் படிச்சு இருமொழி கொள்கை படிக்கக்கூடிய எங்க மாநிலத்துக்கு தினசரி பிச்சை எடுக்க வர்றான் வேலைக்கு. நிப்பாட்டு பாப்போம் modi. நீ கும்பமேளால 50 கோடி பேர் போய் குளிச்சான்னு சொல்லிட்டு எத்தனை பேரா செத்துருக்கான்? 50 கோடி பேருக்கு கழிப்பு இன்னைக்கு சொல்லிட்டான். மத்திய ஆய்வறிக்கையே சொல்லிட்டான். சுகாதாரமே கும்பமேளா தண்ணி சுகாதார சீர்கேடுன்ட்டான். 50 கோடி பேர் கழிப்பறை இருக்கா?
MODI யை கேட்கிறேன், Annamalai க்கு 50 கோடி பேர் குளிச்சுன்னு சொல்றீங்களே, கழிப்பறை 50 கோடி பேருக்கு எங்கடா இருக்கு?
ம் ம்
அங்கே பேண்டு அங்கேயே மூத்திரத்தை குடிச்சு அதை நீர் சாப்பிட்டு அதே குளிச்சுட்டு வரீங்களா? மானம் கட்டுவீங்களா? உங்களை எங்க நாங்க get out modi தான் சொல்லுவோம். மூத்திரம் குடிக்கும் modi, மூட நம்பிக்கையின் முறைநாற்றமே modi, தமிழகத்தை வஞ்சிக்கின்ற modi, தமிழக மீனவர்களை வஞ்சிக்கின்ற modi, தமிழ் என்றாலே வெறுப்பாகின்ற modi, தமிழனை வஞ்சிக்கின்ற Modi, get out, go back Modi, போடா வராதே சொல்லுவா.
ம் ம்.
என்ன செய்ய போறாங்க?
இல்ல இல்ல, அது என்னன்னா
என்ன சொல்ல முடியும் சொல்லுங்க.
தாமோதர பிரதான் வந்து இந்தியை ஏற்றுக்கொண்டால்தான், அதாவது குறிப்பாக மும்மொழி ஏற்றுக்கொண்டால்தான் பணம் தருவோம்னு சொன்னதுக்கு எதிர்த்து பேசலாம், ஓகே. ஆனா ஒரு நாட்டோட பிரதமரையே வந்து நீ get out MODI ன்னு சொல்லி இந்தியா முழுக்க Trending பண்றது சரியான்றேன்.
யார் அவரு? modi யாரு?
நாட்டோட பிரதமர் இல்லையா?
கட்டுப்படுத்த முடியாத தன்னுடைய அமைச்சரை கட்டுப்படுத்த முடியாத modi ஐக்கிய நாட்டு சபையில மட்டும் போய் தமிழை பேசுவாராம். யாமறிந்த மொழிகளிலே யாதும் ஊரே அப்படின்னு பேசுவாராம். ஆனா அந்த செத்த மொழி சமஸ்கிருதத்துக்கு பணம் ஒதுக்குவாராம். இங்க இந்திய திணிக்க பார்ப்பாராம். மும்மொழி கொள்கை என்பது இந்திய அரசியல் சட்டத்துக்கு எதிரானது. ரூல் ஆஃப் லா எங்க இருக்கு? மத்திய அமைச்சர் பேசுறது இந்திய கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிரானது. இதை modi ஆதரிக்கிறது இந்திய அரசியல் சட்டத்துக்கு எதிரானது. நீங்க பேசுற அனைத்தும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது. இந்துத்துவ நாடுன்னு பேசுறீங்க, இந்தியன் பேசுறீங்க. இந்தி தான் இந்தியா என்று சொன்னால் நான் MODI க்கும் சொல்றேன், Annamalaiக்கும் சொல்றேன், அந்த இந்தி இருக்கக்கூடிய இந்தியாவில் நாங்க இருக்க மாட்டோம்டா. நீ அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக நீ மொழியை திணித்தால், இந்திதான் இந்தியா என்று சொன்னால், இந்துத்துவா தான் இந்தியா என்று சொன்னால், அந்த இந்துத்துவ நாட்டில் தமிழ்நாடு இருக்காதுடா.
இல்ல
get out Modi, தமிழ்நாட்டுக்கு வராதே, திரும்பி போ.
இல்ல, இதைத்தானே பிரிவினவாதமா ஆயிரும் சொல்றாங்க.
இதான் எங்க கொள்கை.
இதைத்தானே அவங்க வந்து பிரிவினவாதமா.
நீ இந்துத்துவ நாடு பேசுற, அது பிரிவினவாதம் இல்லையா? இந்துத்துவ நாடுன்னு சொல்ற பிரிவினை நாடு இல்லையா? இந்திய திணிப்போம் சொல்ற நீ யார்? இந்தி மொழி எங்களுக்கு என்ன லம்பாடி மொழி? கல் தோன்றா மண் தோன்றா காலத்தை முன் தோன்றிய மூத்த குடி எங்கள் தமிழ் குடி, தமிழ் மொழி, அமுத மொழி, எங்கள் உயிர் மொழி. தமிழ் மொழிக்காக உயிரே விட்டவன் தமிழன் தான் உலகத்திலேயே. இந்த லம்பாடி மொழியை ஏன்னா திணிக்கிற? அது அரசியல் சட்டத்துக்கு உள்ளானதா? அரசியலமைப்பு சட்டத்தில் மும்மொழி திட்டம் இருக்கா? எந்த பிரிவுல இருக்கு? நீ நாட்டின் ஒற்றுமையை சீர்குலைப்பது நீயா நானா? நாங்கள் பிரிவினையை விரும்பவில்லை. நீ இந்துத்துவாதான் இந்தியா என்று சொன்னால், நீ எங்க மக்கள் திருப்பரங்குன்றம் மலையில கறி சாப்பிடக்கூடாது, நீ யாரு எங்களை கறி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றதுக்கு? எங்க உணவின் மீது ஹிஜாப் அணியக்கூடாதுன்னு சொல்லி எங்க உடை மீது எங்களுக்கு இருக்கக்கூடிய கல்யாணம் பொது சிவில் சட்டத்தை கொண்டு வந்து நீ இப்படிதான் கல்யாணம் முடிக்கணும், நீ இப்படிதான் குழந்தை வரணும், நீ இப்படிதான் முதலிரவு நடத்தணும்னு சொல்றதுக்கு நீ யாரா?
மாமாவா Annamalai BJP கட்சிக்காரன் கூட மாமாக்காரனா? நீ யார் ஒரு வீட்டுல வந்து இத்தனை மணிக்கு கல்யாணம் முடி, நீ இப்பதான் கல்யாணம் முடிக்கணும், நீ இப்படிதான் தீர்த்துக்கிறணும், நீ இப்பதான் பிள்ளை பிறன்னு சொல்றதுக்கு நீ யாரா?
ம், ம்.
ஒட்டுமொத்த BJP மாமா கட்சியான்னு கேக்குறேன். நீ யார் அடுத்த குடும்பத்தில் தலையிடுறதுக்கு? modi மனைவி கூட வாழ்ந்திருக்காரா ஒழுங்கா? மனைவி இருக்கா இல்லையா modi க்கு? மனைவியை ஏமாத்திய ஒரு மோசடி modi யே get out Modi.
ம், ம்.
தமிழ் மொழியை அழிக்க நினைக்கிற modi யே கெட் அவுட். அவனுக்கு துணை போகிற Annamalai பொறுக்கி நாயே பேசாதே, வாய அடக்கு. அரண்மனை நாயே வாய அடக்கு. அடக்க மறுத்தால் அடுக்கி காட்டுவோம், ஒடித்து காட்டுவோம், நொறுக்கி காட்டுவோம்.
ஓகே. இல்ல சார், Annamalai வந்து ஒரு படி மேல போய் நீ கோபப்படுற அளவுக்கு GET OUT MODI ன்னு சொல்லி பாடுற அளவுக்கு போறாருன்னா அதுல கொஞ்சம் கூட நியாயம் இல்லைங்கிறீங்க.
புள்ளி ஒரு தரவை சொல்ல சொல்லுங்க. பீகார்ல மும்மொழி கொள்கையே கிடையாது, பீகாரி மொழியே கிடையாது, அழிச்சிட்டான். குஜராத்ல மும்மொழி கொள்கை கிடையாது, ஜார்க்கண்ட்ல இல்ல, அவன் மொழியவே அழிச்சிட்டான். இந்தியை கொண்டு வந்து அந்த மொழியவே அழிச்சிட்டான். ஒரு தனி அவன் இந்தி மட்டும் இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல தரவுல உயர்கல்வியில தமிழ்நாடு 56% இருக்கும். நீ 2030க்குள்ளதான் 30ல 35% தான் உயர்த்தும்னு சொல்ற. நாங்க 2025ல 56% போயிருக்கோம். தமிழ்நாடு தான் இன்றைக்கு உயர் கல்வியில மேல்நிலை கல்வியில 56% இந்தியாலேயே. அது மட்டும் இல்ல, நீ ட்ரம்ப சந்திச்சிய modi, get out Modi, மூத்திரம் குடிக்கு modi, ஆங்கிலத்துல பேச முடியல. காரணம் இந்தி.
ம்.
நாங்கள் தமிழ்நாட்டுக்கார, எங்கள் பேரறிஞர் அண்ணா பெரியாருடைய திராவிட கருத்தியல் இருமொழி கொள்கை படிச்சனாலதான் இன்னைக்கு 50,000 பொறியாளர்கள் அமெரிக்கால இருக்கும், 20,000 டாக்டர் இருக்கும். தமிழன் இல்லாத நாடே இல்லை ஆங்கில அறிவு இருக்கிற நாள். ஆனா தமிழனுக்கு ஒரு நாடு இல்லை. அந்த நாட்டை உருவாக்குறதுக்கு நீங்க எங்களை தள்ளுறீங்க. இப்ப நான் என்ன சொல்றேன், தரவின் அடிப்படையில உத்தரப்பிரதேச மக்கள் தொகையில எங்களோட கூட இந்தி கத்துக்கிட்டு இருக்கான். அவன் இந்தி கத்துறவன் தமிழகிட்ட தானே வேலை கட்டு வரான், சப்ளையர் வேலைக்கு காலையில எந்திரிச்சா நாங்க யாரும் போலையே. இன்னொரு உதாரணம் சொல்றேன். இன்னைக்கு ட்ரம்ப் விரட்டுறாரு, அடிச்சடிச்சு விரட்டுறாரு எல்லாத்தையும், முறைகேடா இல்லாதவன. ஒரு தமிழ்நாடு கையில கால விலங்கு போட்டு சென்னை விமான நிலையத்திலிருந்து இறங்கியிருக்கானா?
ம், ம்.
இருமொழி கொள்கை படிச்சவன் முறையா இருக்கான், முறையா வேலைக்கு போயிருக்கான், முறையா படிச்சிருக்கான். முறையா படிக்காததான் பஞ்சாப்காரனும் குஜராத்காரனும் வட இந்தியாக்காரன் இந்த தினசரி கைது காலையில விலங்கு போட்டு ட்ரம்ப் அனுப்புறாரு. எங்களை இல்ல. Annamalai இந்த புள்ளி வரதை தெரிஞ்சுக்க. அதனால அரண்மனை நாயே அடக்கடா வாயை, எச்சரிக்கை, கோ பேக் modi ன்னு சொன்னா இப்ப GET OUT MODI, மூத்திரம் குடிக்கு modi, தமிழகத்தை திரும்பி பார்க்காதே, தமிழை வஞ்சிக்காதே, நிதியை நீ ஒதுக்க மறுத்தால் நாங்கள் நிதியை எப்படி பெற முடியும் எங்களுக்கு தெரியும். Get out Modi, get out Modi.
இல்ல, இந்திய கூட்டணி முழுக்க நேற்று ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க. அது எல்லா வேல்முருகன்லாம் கூட கடுமையாக பேசியிருக்கிறார். ஓகே, அதெல்லாம் சரி. ஆனா ஒரு துணை முதல்வர் வந்து ஒரு பிரதமரை வந்து GET OUT MODI சொல்வதை எப்படி ஏற்க முடியும்? அதை எப்படி புரிஞ்சுக்கிறது? இல்ல, உதயநிதி சொல்றது சரியான்றே.
எங்கள் உரிமையை பறிக்க நினைக்கிறோம். Get out MODI தான் எங்களுடைய
துணை முதல்வர் உதயநிதியும் இப்படி இறங்கி சொல்றது சரியான்றே.
துணை முதல்வர் இல்ல, முதல்வரே சொல்லணும் எங்க விருப்பம். முதல்வரே GET OUT MODIன்னு சொல்லணும். என்ன பெரிய உலகத் தலைவன் Annamalai உலகத் தலைவன்? என்ன உலகத் தலைவன்? குஜராத்ல முதலமைச்சரா இருக்கும் போது என் ஆறுயிர் சகோதரர் இஸ்லாமியர்களை கற்பனை சூறையாடுவதற்கு வேடிக்கை பார்த்த ஒரு modi என்னடா உலகத் தலைவன் எங்களுக்கு? பாசிஸ்ட் ட்ரம்ப், இவர் ஒரு பாசிஸ்ட் modi. அந்த பாசிஸ்ட் ட்ரம்போட கையை கட்டி பொத்தி வாய் பொத்தி நின்று இந்திய மக்களை, பஞ்சாப்காரனாலும் குஜராத்காரனும் இந்திய மக்கள், அந்த மக்களை கையுங்காலும் கட்டி விலங்க போட்டு அனுப்புறத ஒரு வார்த்தை ரொம்ப பார்த்து பேசுறதுக்கு துப்பு கட்டவன் எப்படா உலகத்தலைவன்?
எப்படி உலகத்துல நாயகன்? இந்திய குடிமகனை தினசரி ஏர்போர்ட்ல கொத்தடிமை காட்டு மிராண்டி மாதிரி மிருகங்கள் மாதிரி கையிலையும் காலில் விலங்கு போட்டு அனுப்புறான். அத MODI யை ட்ரம்ப பார்த்து modi பேசும்போது வாயை பொத்தி கையை பொத்தி குனிஞ்சு குறுகி கூனி குறுகி நீ ட்ரம்ப் கிட்ட பேசிட்டு வர்றையே, உன் குடிமக்களுக்காக விளங்கிடாதேன்னு சொல்றதுக்கு துப்பு கட்ட modi உலகத் தலைவன் அல்ல. Get out Modi, get out Modi தான் இனிமே எங்களுடைய Trending நடக்கும். தொடர்ந்து தமிழ்நாட்டுக்கு வந்தால் நிதி ஒதுக்காமல் மத்திய உள்துறை அமைச்சரோ MODI யை வந்தால் get out modi என்று கருப்பு கொடி காட்டுவோம். திமுக காட்டுதோ இல்லையோ, எங்கள் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகம் காட்டுவோம், MODI யை விரட்டுவோம் தமிழகத்திலிருந்து.
ஓகே, உங்களுடைய கடுமையான விமர்சனங்களை அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன். இந்த விவாத சூழல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கியதற்கு ரொம்ப நன்றி.
நன்றி.